அனைவருக்கும் வணக்கம். டெட் டெட் நியமன தேர்வு எழுதி, தகுதி தேர்வு எழுதி எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி, லாஸ்ட் மந்த் லாஸ்ட் இயர் June மாதம் நம்ம எழுதின எக்ஸாம் எஸ்ஜிடி நியமன தேர்வுக்கான ஆன்சர்ஸ் கீ விரைவில் விட போகிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோர்ட்டில் ஒரு சின்ன வழக்கு ஒன்று இருந்தனால தான், இவ்வளோ நாள் அது தடையாணை இருந்தனால தான் நமக்கு ஆன்சர் கீ கொடுத்து ரிசல்ட் கொடுக்கறதுக்கு லேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான தடையாணை நேற்று வந்து பார்த்திங்கன்னா, நேற்று வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடையாணை இருந்த தடையாணையை நீக்கிட்டாங்க. அதன் பிறகு அதுக்கடுத்து ப்ராசஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டே உத்தரவு கொடுத்துச்சு. ஸோ அதுக்கான ஆன்சர்ஸ் கீ கொடுக்குறது, டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுக்குறது, அதுக்கப்புறம் ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணுறது, அடுத்து சிவி மற்ற ப்ராசஸ் எல்லாமே எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடைநிலை ஆசிரியருக்கான தகு நியமன தேர்வு வந்து விரைவில் வந்து அதுக்கான ஆன்சர் கீ எல்லாமே கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் நட நடைபெற போகுது. இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வு, இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வு எழுதக்கூடிய எழுதி காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் விரைவில் வந்து பணிக்கு செல்ல வாய்ப்பு. இந்த நற்செய்தி வந்து உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து நம்ம டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விரைவில் இந்த வாரத்துலேயே அநேகமாக ஆன்சர் கீ விட ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ப்ராசஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா விரைவில் வந்து ஆன்சர் கீ கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆன்சர் கீ கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட்ஸ் போடுவாங்க. ரிசல்ட்ஸ் போட்டு முடிச்சோன்னா அடுத்து சிவி கூப்பிடுவாங்க. சிவி முடித்து இந்த கல்வி ஆண்டில் வந்து ஒரு ஆசிரியராக நீங்கள் வந்து பணிக்கு செல்லலாம். ஸோ தேர்வு எழுதி காத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும்னு நம்புகிறோம். எங்கள் சேனலில் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கிறோம். அடுத்த நியமன தேர்வு வந்து அடுத்த தகு தகுதி தேர்வு நியமன தேர்வு அடுத்த தகுதி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எஸ்ஜிடி ஆன்சர் கீ கொடுத்து ப்ராசஸ் நடத்தணும்னா அடுத்த தகுதி தேர்வும் தகுதி தேர்வும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வர்றதை வர வர உள்ளது. புதுசாக யாராவது ட டெட்டுக்கு ப இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு இப்போ எழுதி எஸ்ஜிடி எழுதி முடித்தவங்களுக்கு ரிசல்ட் போட்டு இப்போ ஒம்பது மாதங்களாக ரிசல்ட் போடாமல் வெயிட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த ஆண்டு அப்படி கிடையாது. அடுத்த ஆண்டு எலெக்ஷனை முன்னிட்டு விரைவில் வந்து அதுக்கான ப்ராசஸை பண்ணுவாங்க. ஸோ படிக்கக்கூடியவர்கள் விரைவில் வந்து படிக்க படிப்பில் தொடர்ந்து படிங்க, படிக்க ஆரம்பிங்க. நம்ம காலம் க குறைவாக தான் இருக்குது. ஸோ அதனால் விரைவாக நீங்கள் படித்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு க இருபத்தஞ்சி இருபத்தாறு கல்வி ஆண்டில் ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக நம்ம செல்கிறதுக்கு எங்களது பயிற்சி மையத்தின் சார்பாகவும் பயிற்சி மையத்தின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் மற்றும் மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் மூணுமே நமக்கு கொடுக்குறோம். யார் யாருக்கெல்லாம் வந்து விருப்பம் இருக்குதோ அவங்க வந்து விரைவில் நம்ம பயிற்சி மையத்தை அணுகி பயிற்சி மையத்தோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேயில் கொடுக்குறோம். கீழே வந்து டிஸ்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் நம்ம யூடியூப் சேனலோட ப்ரீவியஸ் இயர் யூடியூப் வீடியோஸ் வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.